வெளிப்பட விரும்பிய விளைவெல்லாம் எனக்கு அளித்தளித் தின்புசெய் அன்புடை தாயே, என்னகத்தொடும் புறத்தும் என்னை எஞ்ஞான்றும் கண்ணெனக் காக்கும் கருணை நற்றாயே, இன்னருள் அமுதளித் இறவா திறம்புரி என்னை வளர்த்திடும் இன்புடை தாயே, என்னுடல் என்னுயிர் என்னறிவெல்லாம் தன்னவென்றாக்கிய தயவுடை தாயே, தெரியா வகையால் சிறியேன் தளர்ந்திட தரியாதனைத்தும் தயவுடை தாயே, சினமுதல் அனைத்தும் தீர்ந்தன நனவினும் கனவினும் பிரியா கருணை நற்றாயே, தூக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனி தாய், துன்பெல்லாம் தவிர்த்து அன்பெல்லாம் நிரப்பி இன்பெல்லாம் அளித்த என் தனி தந்தையே, எல்லா நன்மையும் என்றெனக்களித்த எல்லாம் வல்ல சித்தென் தனி தந்தையே, ஞாயிற்கடையேன் நலம் பெற காட்டி தாயிற் பெரிதும் தயவுடை தந்தையே, அறிவில்லா பருவத்து அறிவெனக்களித்த பிரிவில்லாதமர்ந்த பேரருள் தந்தையே, புன்னிகரில்லேன் பொருட்டிவன் அடைந்த தன்னிகரில்லா தனிப்பெருந் தந்தையே, அகத்தினும் புறத்தினும் அமர்ந்த அருட்ஜோதி சகத்தினும் எனக்கே தந்த மெய்த் தந்தையே, இணையில்லா களிப்பிற்று இருந்திட எனக்கே துணையடி சென்னியில் சூட்டிய தந்தையே, ஆதியிற் அறியா அருள் அரசாட்சியில் ஜோதி மாமகுடம் சூட்டிய தந்தையே, எட்டிரண்டு அறிவித்து என்னை தன்னிலேற்றி பட்டி மண்டபத்தில் பதித்தமெய் தந்தையே, தங்கோல் அளவது தந்தருட்ஜோதி செங்கோல் செலுத்தெனச் செப்பிய தந்தையே, தன் பொருள் அனைத்தையும் தன் அரசாட்சியில் என் பொருளாக்கிய என் தனி தந்தையே, தன் வடிவனைத்தையும் தன் அரசாட்சியில் என் வடிவாக்கிய என் தனி தந்தையே, தன் சித்தனைத்தையும் தன் சமூகத்தினில் என் சித்தாக்கிய என் தனி தந்தையே, தன் வசமாகி தத்துவம் அனைத்தையும் என் வசமாகிய என் உயிர் தந்தையே, தன் கையில் பிடித்த தன் ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே, தன்னையும் தன்னருள் சக்தியின் வடிவையும் ஒன்றென இயற்றிய என் தனி தந்தையே, தன்னியல் என்னியல் தன் செயல் என் செயல் என்ன இயற்றிய என் தனி தந்தையே, தன்னுரு என்னுரு தன் உரை என்னுரை என்ன இயற்றிய என் தனி தந்தையே.
Please kindly like, share, subscribe our channel, dear all.
Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணை. இறைவா கோடான கோடி நன்றி.